என்னடா இங்க அடிச்சா அங்க அழுகுறாரு, இங்க தொட்டா அங்க சாக்கு அடிக்குது.
என்னடா இது?
பாப்பா
ஏய்யா ஏண்டா ஏண்டா அட போயா என்னடா?
ஏண்டி ஏண்டி அடி வாயா குண்டு சூத்தி. ஏய் பார்த்தா யாருக்கிட்ட?
ஏய்
ஏய் பொம்பளை இருக்கிறான்னு பாக்குறேன்.
சரி
என் மாலை என் வாய் நின்றாங்க.
சரி,
நான் நிக்கிறாங்க பாரு என் ஆம்பளை பின்னாடி. எங்கடா என் ஓலை பண்ணல காண ஆளா?
இந்த பாரு பாஸ்கரு, இதே எங்க பொம்பளைங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க தான் நாங்க 4 பேரும் நாடி புடிச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்கோம்.
ஓ ஏய்
இல்லைன்னு வச்சுக்க கோத்தா கோத்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏய் வாத்தா அதே பொம்பளை இருக்கணும்னா நானும் புடிச்சு ஆடுறேன்.
ஏய் என்னத்த புடிச்சுக்கிட்டு ஆடுற?
ஏம்மா தப்பா நினைக்காத, புடிச்சு ஆடுறேன்னு கேளு.
என்ன ஆடுற?
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
படம் உங்க அப்பா குடும்ப கட்டுப்பாடு.
அவனா நான் மனத குடும்ப கட்டுப்பாடு.
ஆமா சரி.
ஒப்ப சொட்ட பொண்ணை பண்ணி வச்சுக்கிறான் பாரு.
ஏன் இந்த பாரு பாஸ்கரு, எங்க தாய் குளம்லாம் இருக்காங்க தான் நாளைய புடிச்சிட்டு இருக்க. என்னத்த என்னத்த?
யாரு?
ஐயோ ஏண்டா தாடி அடி போடியா. ஏன் இங்க பாரு, எங்களுக்கு நாடு என்ன இருக்கு, எங்களுக்கு என்ன இருக்கு? ஐயோ
இதுல பைத்தியக்காரங்களா ரெண்டு பேரும். இவன் அடிச்சா அவன் சிரி, அவன் வரும், அவன் அடிச்சா இவன் சிரிக்கிறான்.
ஓ ஏம்மா எக்கா, என் செட்டில் பூரா அரை மண்டல நிறைய இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. பூரா லோல்.
ஏய் தனவேல் அடி, யாருக்கு அடிக்கிறாங்க?
ஏண்டா ஏண்டா பையா?
ஹலோ, இவனா இவன் லோ பிபிங்க அவரு. அங்க போய் இல்ல லோ பிபி எல்லாம் நம்ம செட்ல வந்து லோல் பண்ணு நடக்குது.
பாப்பா இப்ப சொல்லட்டுமா? அடி ஒண்ணு கட்டுக்கிட்ட உங்க அம்மாவை சேர்த்துக்கிட்ட.
அப்பா அப்பா
ஏண்டா என் பொண்டாட்டி நீ வச்சுக்கிட்டீனா அப்ப நான் எங்க போனேன்?
ஓ ஆ
நான் எங்கடா போனேன்?
என்னைய கட்டி போட்டு.
முடி வச்சா தான் நீ ஓட மாட்டா.
நான் ஓட மாட்டேன். சித்து எங்கடா போனா?
ஐயோ எங்கடா போன விக்கி? விக்கி விக்கி வாடா.
உம்மால வச்சுக்கிறேன்னா அந்த புள்ளோட அம்மா எனக்கு என்ன, நான் என்ன வேணும்?
ஆ ஆ
அந்த புள்ளோட அம்மா எனக்கு என்னடா வேணும்?
பொண்டாட்டி
அப்ப என் பொண்டாட்டி நீ வச்சுக்கிறேன்னா அப்ப நான் எங்கடா போனேன்? தேவடியா போனேன், எங்க போனேன்?
ஐயோ எங்கடா போனா விக்கி?
போடு போடுங்க போடுங்க, அப்படிதான் போடு. ஐயோ அம்மா, ஐயோ
ஒரு தூக்க கலையில அவன் என்ன
இரு சாமி, கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறாப்பா. ஐயோ அப்பா,
விக்கி உள்ள வா ஒழுங்கா.
ஐயோ
விக்கி வேணாம்.
கட்டி போடுறா, கட்டி போடுறா பையா, கட்டி போடுறா. ஐயோ
அவனுக்கு இன்னும் புரியல நீ என்ன பண்றாங்கன்னே புரியல அவனுக்கு.
ஏய் எப்பா, 3 குவார்டர் 3 குவார்டர் சேர்த்தாச்சு.
விக்கி நீ வர்ற வரைக்கும் அப்புறம் பாஸ்கர் செத்தான், ஒழுங்கா வந்துரு.
ஏய் தம்பி, எப்பா 3 குவார்டர் அடிச்சிடா அப்பா. 3 குவார்டரா? ஒன்னும் போத தெரியல. தெரியலையா? அவன் எங்கேயோ வேடிக்கை பாக்குறான். தெரியல. ஏ தம்பி, ஏ தம்பி, ஏ எப்பா விக்கியா, கொஞ்சம் வாடா சாமி.
ஒரு அடி வாடா, நான் ஓடியாந்து புடிச்சுனா 1000 அடி
ஏய் எப்பா, என்னை போட்டு தொலைக்கணும்டா அப்பா. ஏய் சாமி குரங்கு வாடாப்பா. ஐயோ வாடா பையா, டேய். ஐயோ அம்மா உத வாங்கி மானப்பா.
போட போட, அடுத்த அடுத்த போட போட போடுங்க,
வாடாப்பா. போ
போட போட, பத்தல போட. என்ன ரவா ரவா சார மாதிரியா வீதுரா சாமி.
சாமி. அம்மா
ஹாய் இரு இரு, ஹாய் இவனுக்கு என்ன ஆயிடுச்சு?
எப்பா அவன் போட்ட போட. ஐயோ
அம்மா
அம்மா, ஏய் தம்பி, அப்பா நான் வரலப்பா ஆடுறதுக்கு சாமி. ஏய் அடிக்க மாட்டேன் சாமி, அடிக்க மாட்டேன்.
எங்கடா வெளியே போறீங்க? ஏய் ஏய் உட்கார நீ உள்ள என் வீட்டு காசை வாங்கிட்டு ஏய் ஏய் ஆட்டத்துக்கு வந்தீங்களா?
எல்லாம் ஆட்டுறதுக்கு வந்தீங்களா?
ஆட்டத்துக்கு வந்தா?
அடிக்காத பேசு, பேசு.
ஏன் ஆட்டத்துக்கு வந்தா?
வந்தா
எதுக்கு உங்க மூலகாரன் அத்தனை பேச்சு அடிக்கிறான்? பாரு.
பூரா எதுக்கு அடிக்கிறா? பலார் பலார் எதுக்கு அடிக்கிறா?
ஏன்டா ஏன்டா கண்ணுதா?
சாப்பிட்றான், போடுறான், போடுறான். தாய்க்காரன் அடிப்பேன் மாட்டுக்கா, ட்ரம்முக்காரன் அடிப்பியா? தாய் ஒரு மாதிரி அடிப்பியா? ஏய், தாய் ஒரு மாதிரி அடிப்பியா?
அடிக்க மாட்டேன் சாமி, அடிக்க மாட்டேன்,
அடிப்பியா? அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
போடு போடு, கும்மு கும்மு கும்மு. ஏய், என்னடா இது? போடு போடு, போடு போடு
ஹாய் ஹாய் பிக்ஷோ, ஹாய் பிக்ஷோ அவர்களே,
போடு. அங்க போக வாங்க, ரெண்டு பேரும் மாட்டுக்கு அடிக்கிறீங்க.
ஹாய் மார்க்கண்ட்ரி, ஹாய் மார்க்கண்ட்ரி, உள்ள வாங்க, எல்லாம் கைத்துக்குள்ள வாங்க. ஹாய் ஹாய் டான்ஸினா.
இல்ல இப்ப கேள்வி சுத்தமா.
ஹலோ.
ஏய்,
மேட்ட அடிப்பீங்களாடா?
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
அடிப்பேடா?
படார் படார் அடிக்கிறம்பா.
தம்பியா, நீ ஊம்பி ஊம்பி ஆயிவாத தம்பி. ஏ தம்பியா,
ஏய், தாய் ஒரு மாதிரி அடிப்பியா?
ஐயோ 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 ஐயோ.
நெல்லு குத்துற மாதிரி குத்துனா இவன் ஆயிடுறானா போய்.
போ புறா மைக்கா.
அம்மா அடியா அப்பா உத வாங்கி வாங்க.
இனிமேல் அடிச்சா எம்மோன விடு விடு எம்மோன இங்கே பாரு கூ கட்டி பொச்சிடும் உன்னை.
சரி அடிக்க மாட்டேங்க, சத்தியமா அடிக்க மாட்டேன்.
சரியா? பாட்டுனா பாட்டு தான் பாடணும்.
பாட்டு மட்டும் பாடுறேன், பாட்டு மட்டும் பாடுறேன்.
போடு, விடாத விடாத, என் மோன போடு, கை வாங்குற பாரு. போடு போடு போடு, குத்த விடா. அவனை நேற்று ஜுரம் வந்துடும், உனக்கு ஜுரமே வரணும் அவனுக்கு. போடு.
அது ஒன்றும் இல்லை பையா, ரெண்டு மூட்டை சேர்த்தாகி போச்சு, அதான் அதிகமாக குத்துது மிஷின்.
ஏய் ஐயா சாமியா, டவுன் பண்றான்.
ஓ
ஏய், பாட்டு தான் பாடணும்.
ஆடிய ஒன்ன நானா காட்டிக்கிட்டேன், உங்க அம்மாவை சேர்த்துக்கிட்டேன்.
என் பொண்ணு உனக்கு கொடுத்து, ஏடா என் பொண்ணு உனக்கு கொடுத்து என் பொண்டாட்டி நீ வச்சுக்கிட்டீன்னா அப்ப நான் எங்கடா போனேன்?
கொடுத்து ஆ ஓ நீ போனதுக்கு விளக்கம் கேக்குற.
நான் எங்க போனேன்? ஆமா.
நீ போனதுக்கு விளக்கம்.
ஆமா, என் பொண்டாட்டி நீ வந்தீங்கன்னா அப்ப நான் எங்கடா போனேன்?
கையை நான் சொல்றேன். இது என்னது?
கையே கை கையடா முட்டி கையே முட்டி கையே முட்டிடா.
இது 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 தவளடி கையால முட்டால தவளடி.
என்னடா சொன்ன? இன்னொரு வாட்டி எங்க அம்மாவை கூப்பிடுவ? எங்க அம்மாவை கூப்பிடுவ?
அம்மா உம்மா நான் போட மாட்டேன்.
ஆ கூப்பிடுவ?
எப்பா அவன் ரோடு மறிக்கிற.
இல்ல ஒரு வாட்டி கூப்பிட்டு பாரு.